நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சக்தி ஜோதிடம் வழியாக உங்களை சந்திப்பது உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். கைரேகை கருத்துக்களை மிக எளிமையாக உங்கள் கையை பார்த்தவுடன் புரியும்படி கற்றுக் கொடுத்து கொண்டு வருகிறோம். பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்கள். புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கும் ஷேர் பண்ணி பயன்பெறுங்கள் என்று கூறி இன்றைய தலைப்பு என்னவென்றால், போர்டுக்கு வந்துருவாங்க. கைரேகையின்படி குற்றமில்லா ரேகை, செல்வத்தோடு சிறப்பான வாழ்க்கை. இதான் தலைப்பு. சிறப்பான வாழ்க்கை, சந்தோஷமான வாழ்க்கை வாழ வேண்டுமென்றால் ரேகைகளில் குற்றம் குறை இருக்கக்கூடாது. எப்படி இருந்தால் நல்லா சிறப்பான வாழ்க்கை இருக்கும், அதில் குற்றம்னா எப்படி இருக்கும், இதை ரெண்டையுமே நம்ம பார்க்க போகிறோம். ரைட் எது சரி, சரி எது, தவறு எது, இதை ரெண்டையுமே நம்ம பார்க்க போகிறோம். ரெண்டு கையும் பார்க்கணும். நான் என்ன சொல்லியிருக்கேன், இடது கை வலது கை ரெண்டையுமே பார்க்கணும். ரெண்டு பேருக்குமே எந்த கையில் என்ன பிரச்சனை இருக்குது அப்படிங்கிறத பார்க்கணும். ஆனா பெண்ணா வயது என்னன்னு பார்க்கணும். சரிங்களா? இப்போ நம்ம ஒரு கையை வச்சு நம்ம பாடத்தை ஆரம்பிக்க போகிறோம். இப்போ முதல்ல எடுத்த உடனே கை வந்து ஆயில் ரேகை சிறப்பாக இப்போ இந்த மாதிரி இருக்குதுன்னு வச்சுங்க. இந்த கையை பாருங்க, ஒரு எடுத்துக்காட்டுக்கு ஆயில் ரேகை சிறப்பாக இருக்கு, செவ்வாய் ரேகையோட சுக்கிரன் வீடு நல்லா இருக்கு, அப்போ ஆயில் சிறப்பாக இருக்கு, புத்தி ரேகை சிறப்பாக இருக்கு, இறுதி ரேகை சிறப்பாக இருக்கு, விதி ரேகை சிறப்பாக இருக்கு, சூரிய ரேகையும் இருக்கு. இந்த மாதிரி ரேகைகள் ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு, இந்த அஞ்சு ரேகையும் சிறப்பாக வெட்டு துண்டு இல்லாம தீர்வு இல்லாம இருந்துருச்சுன்னா குற்றம் இல்லாத ரேகை இருக்கிறது அப்படின்னு அர்த்தம். செல்வத்தோடு சிறப்பான வாழ்க்கை கண்டிப்பாக நூறு பெர்சன்ட் வாழ்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. சப்போஸ் இதில் எப்படி எப்படிலாம் குற்றம் வரும் அதையும் பார்த்துருவோம். இப்போ ஆயில் ரேகை இந்த மாதிரி வெட்டு துண்டு இல்லாம தீவு இல்லாம நல்லா இருந்து சுக்கிரன் வீடு நல்லா இருந்து செவ்வாய் ரேகை இருந்துருச்சுன்னா அவங்களுக்கு ஆயில் வளமா இருக்கு அப்படின்னு அர்த்தம். இப்ப இந்த ஆயில் ரேகையில என்னென்ன குற்றம் சார் வரும் சிம்பிளா பார்த்துருவோம். இப்போ ஆயில் ரேகையில மெயின் குற்றம் என்னன்னா, இந்த புதன் வீட்டுக்கு போச்ச போகக்கூடிய ரேகை தான் ஆரோக்கிய ரேகை. இந்த ஆரோக்கிய ரேகை இப்படி வந்து குறுக்க வந்து ஆயில் ரேகையை வெட்டுச்சுன்னு வச்சுக்கோங்க. அந்த வயதில் உங்களுக்கு கண்டம், கண்டம்னா என்னன்னு முதல்ல தெரிஞ்சுக்கணும். நல்லதும் நடக்கலாம், கெட்டதும் நடக்கலாம், அதாவது இறப்பு கூட வரலாம், வியாதி கண்டிப்பாக. இதுல சாஸ்திரத்துல என்ன சொல்லுதுன்னா, இந்த புதன் ரேகை என்று சொல்லக்கூடிய ஆரோக்கிய ரேகை ஆயுள் ரேகையை வெட்டுமிடம் மரணம்னு சொல்லியிருக்காங்க. மரணத்துக்கு மரணத்துக்கு நிகரான கண்டம் வரும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்களா? உடனே எல்லாருமே இறந்துட மாட்டாங்க. கண்டம் வருகிறது, கண்டம்னா ஒரு வியாதி வந்து அதனால சரியாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆயுள் ரேகையை பார்க்கணும். இந்த ஒரே ஒரு பிரச்சனை இருந்ததுன்னா ஆயுள் வந்து தீர்க்கமா இருக்கும், அதனால வந்து ஒரு சின்ன வியாதியோட வந்து சரியாயிரும்னு அர்த்தம். அதே மாதிரி புத்தி ரேகையில தீவு வெட்டு துண்டு இல்லாம இந்த புத்தி ரேகை இருக்கு பாத்தீங்களா, அந்த மாதிரி சிறந்த புத்தி, வாழ்க்கையில நல்ல புத்தியை கொண்டு சிறப்பாக வாழ்வார்கள் அப்படின்னு அர்த்தம்.
புத்தி ரேகையில மனம் சரியாக இருக்கிறது அப்படின்னு அர்த்தம். தீவு கீவு ஏதாவது தீவு இருந்தால் தான் மனநோய் வரும். அதே மாதிரி இறுதி ரேகையை பார்க்கணும். இறுதி ரேகையில ஏதோ வெட்டோ திண்டோ துண்டோ தீவோ இருந்ததுன்னா அந்த வயதில் உங்களுக்கு ஹார்ட் பிரச்சனை, ஹார்ட் சர்ஜரி இந்த மாதிரி வர்றதுக்கு இந்த ஹார்ட்ல வந்து இந்த இந்த பைப்லாம் வைக்கிறாங்களே அந்த மாதிரி ரத்த குழாயில் அடைப்பு இருந்ததுன்னா இந்த ஹார்ட் இந்த இறுதி ரேகையில தெரியும். அந்த மாதிரி இல்லாம இது மாதிரி இருந்ததுன்னா சூப்பரா இருக்கு, இருதயமும் சூப்பர் அப்படின்னு சொல்லிடலாம். அதே மாதிரி விதி ரேகையை பாருங்க, தங்கு தடை இல்லாமல் சிறப்பா இருக்கு, எந்த தடையுமே கிடையாது. இந்த மாதிரி இந்த விதி ரேகை சனி வெட்டு நல்லா சிறப்பாக போயிடுச்சுன்னா பிறந்ததுலேருந்து உங்களுக்கு வருமானம் சார். வருமானத்துல எந்த விதமான பிரச்சனையுமே இருக்காது, சந்தோஷமான வாழ்க்கை, நல்ல வருமானம். அதே மாதிரி சூரிய ரேகையை பாருங்க. சூரிய ரேகை வந்து இங்க பாருங்க, இந்த ஆரோக்கிய ரேகையிலேருந்து ஆரம்பிச்சிருக்கு. அப்போ ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். நல்லா புரிஞ்சுங்க. ஆயில் ரேகையை கட் பண்ணும்போது ஆயிலுக்கு பிரச்சனை வரும், உடம்பு சரியில்லாமல் ஆகும். இந்த ஆரோக்கிய ரேகையிலேருந்து சூரிய ரேகை ஆரம்பிச்சிருக்கு. அப்படிங்கும்போது சிறப்பான புகழ், செல்வம், செல்வாக்கோடு சிறந்து வாழ்வார்கள். இந்த மாதிரி ரேகை வெட்டு துண்டு இல்லாமல் இருந்துருச்சுன்னா அவர்களுடைய வாழ்க்கை சந்தோஷமாக இருப்பதற்கு வாய்ப்பு உண்டு. கண்டிப்பாக இந்த மாதிரி கையை பாருங்க. இதுல இந்த சூரிய ரேகை இருக்கு இல்லையா, சூரிய ரேகையில வெட்டு துண்டு தீவு வந்ததுன்னா புகழ் பாதிக்கப்படும், பொருளாதாரம் பாதிக்கப்படும், அவமானம் வரும், அசிங்கம் வரும், வேலை இழப்பு வரும். இப்ப ஆயில் ரேகையில ஏதாவது பிரச்சனை வந்ததுன்னா உடல் நலம் பாதிக்கப்படும், கண்டம் வரும். புத்தி ரேகையில ஏதாவது பிரச்சனை இருந்ததுன்னா மனம் பாதிக்கப்படும், புத்தி பாதிக்கப்படும், வேலை எல்லாமே பாதிக்கப்படும். புத்தி சரியில்லைன்னா எதுவுமே நடக்காது. அதே மாதிரி இருதயம், ஹார்ட், உடம்பு சரியில்லாம ஆகிறதுக்கு நிறைய விஷயம் இருதய ரேகையை பார்க்கணும். அதே மாதிரி விதி ரேகையில பொருளாதாரம் எப்படி இருக்கு, நமக்கு வருமானம் எப்படி இருக்கு, நம்மளுடைய தலையெழுத்து எப்படி இருக்கு, விதி எப்படி இருக்கு. அவன் விதி நல்லா இருக்காங்கிறோம்ல, அந்த மாதிரி விதி ரேகை நல்லா இருந்தாவே அவன் சூப்பரா இருப்பான், பண குறையே இருக்காது. அதே மாதிரி நம்ம சூரிய ரேகை பேர் புகழ் செல்வம் வெளியில தெரியும், நம்மளுடைய அச்சீவ்மெண்ட் வெளியில தெரியணும்னா இந்த சூரிய ரேகை இந்த மாதிரி பிரச்சனை இல்லாமல் இருந்துருச்சுன்னா, கையை பார்த்தோன்னா ரேகை அதிகமாக கிராஸ் இல்லாமல் இந்த மாதிரி ரேகை பங்கப்படாமல் இருந்துருச்சுனாவே வாழ்க்கை சிறப்பாக இருக்கும்னு அர்த்தம். அந்த வாழ்க்கையில அந்த ரேகையில மேல் நோக்கின கிளைகள் இருந்தா சிறப்பு, கீழ் நோக்கின கிளைகள் இருந்ததுனாவே அது ஆபத்து. மேல் நோக்கின கிளைகள் இருந்தா ரைட்டு, கீழ் நோக்கின கிளைகள் இருந்தா தப்பு. பொதுவாகவே எந்த ரேகையிலுமே ஆயில் ரேகையில ஏதாவது கெடுதல் வந்ததுன்னா ஆயில் பாதிக்கப்படும், உடலெல்லாம் பாதிக்கப்படும். புத்தி ரேகையில் ஏதாவது கெடுதல் இருந்ததுன்னா மனம் பாதிக்கப்படும், மனம் பாதிக்கப்படும் போது எல்லாமே பாதிக்கப்படும். இறுதி ரேகையில பாதிப்பு இருந்தால் ஹார்ட் பாதிக்கப்படும், உடல்நல குறைவு ஏற்படும், மரணம் கூட ஏற்படலாம், கண்டம் அப்படின்னு சொல்லலாம். இதுக்கு பேரு கண்டம்னு சொல்லுவோம். அதே மாதிரி விதி ரேகையில் ஏதாவது பாதிப்பு இருந்ததுன்னா பொருளாதாரம் மெயினாக பாதிக்கப்படும், வாழ்க்கை சந்தோஷம் இல்லாத வாழ்க்கை நிகழும்.
அதே மாதிரி சூரிய ரேகையில் ஏதாவது பிரச்சனை இருந்ததுன்னா அந்த வயதில் உங்களுக்கு அவமானம், அசிங்கம், பிரச்சனை, பொருளாதார இழப்பு, புகழ் இழப்பு எல்லாமே ஏற்படுவதற்கு வாய்ப்புண்டு. இந்த மாதிரி பிரச்சனை இல்லாம கையில ரேகை இருந்துருச்சுன்னா நீங்கள் கொடுத்து வைத்தவர்கள், சிறப்பாக வாழ தகுதியானவர்கள் அப்படிங்கிறத இந்த கர்மா உங்களுக்கு காட்டி கொடுக்குது. இதுல ஏதாவது கிராசிங் இருந்ததுன்னா அவ்வளவும் உங்களுக்கு பிரச்சனை அப்படின்னு தெரிஞ்சுங்க. மேல் நோக்கின கிளைகள் எல்லாமே சிறப்பான ஒரு வாழ்க்கை வாழ்வதற்கு வாய்ப்புண்டு. ரேகைகளின்படி குற்றமில்லா ரேகை, இந்த மாதிரி இருந்ததுன்னா குற்றமில்லா ரேகை, செல்வத்தோடு சிறப்பான வாழ்க்கை. இந்த மாதிரி கையில ரேகை இருப்பது அபூர்வமான அமைப்பு. இந்த மாதிரி இருந்துச்சுன்னா குறைவில்லாத வாழ்க்கை, சந்தோஷமான வாழ்க்கை நிகழ்வதற்கு வாய்ப்புண்டு. இதுல ஏதாவது பிரச்சனை இருந்ததுன்னா இந்த ரேகை இந்த ரேகையை மோதுறது, இந்த ரேகை இந்த ரேகையை மோதுறது, கிராசிங் வர்றது, இதெல்லாம் தவறான ஒரு அமைப்பு. இந்த மாதிரி இருந்ததுன்னா எச்சரிக்கையாக இருந்து நீங்கள் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுத்தீங்கன்னா வாழ்க்கையில சந்தோஷமாக வாழ்வதற்கு முயற்சி செய்தால் கண்டிப்பாக இந்த ரேகைகள் மாறும் என்று கூறி மற்றும் ஒரு சிறப்பான காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். வணக்கம்.